குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் ரொம்ப டீட்டெயில்டாக கிளியராக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பலம் இழந்திருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதி மூணுல பலம் இழந்து இருக்கிறது ஓகே, ஆனால் ஏழாம் அதிபதி பலம் இழந்து இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன விஷயத்தை நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா ஒன்று இருக்கு. அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடமான கலத்தரஸ்தானம், நண்பர்களை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் ஏழு. அந்த ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றும் நான்காம் அதிபதியான சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம், வம்பு வழக்கு பிரச்சனை, தொட்டதெல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு ஒரு அவமானம் அசிங்கம் எல்லாமே அந்த எட்டாம் பாவம் தான். அங்கே போய் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்காருங்க. ஆனால் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனைங்க. சுக்கிரனோட வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் சுக்கிரனும் பரிவர்த்தனையோட இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ரிஷபத்திற்கு நல்ல ஒரு விடிவை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சி அப்படின்னா நான் இதை தான் சொல்லுவேன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இதற்கு முன்பு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருந்தாங்க. அப்போ பலமாக தான் இருந்தார், இல்லைன்னு சொல்லல. ஆனா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல உங்களுடைய பாக்கிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அவரும் பலமா இருக்கிறார். அவரும் பலமா அவர் பத்துல பலமா இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, அடுத்ததா டிசம்பர் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழு குடிவர் நீசம் பெற்று இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, செவ்வாய் மூன்றாம் இடத்துல. டிசம்பர் ஆறாம் தேதி அவர் வக்ரமாயிடுறாரு. மூன்றாம் இடத்துல ஒரு வக்ர கிரகம், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதே நல்ல விஷயம். அதுவும் அந்த செவ்வாய் வக்ரமா இருக்கிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ் தான். ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவா இருக்கு. அந்த வக்ர செவ்வாயினுடைய பார்வையில் அந்த சுக்கிரன் இருக்குது, குருவோட பார்வையும் சுக்கிரனுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது இன்னொரு கூடுதல் நன்மை அது. ஓகே, அடுத்ததா பதினைந்தாம் தேதி டிசம்பர் பதினைந்தாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி புதன் ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்து புதன் அந்த குருவை பார்க்கக்கூடிய அமைப்பு. குருவும் புதனும் நேருக்கு நேர் இருக்கிறாங்க ரிஷபத்திற்கு. நல்ல விஷயம். குருவோட அமர்வும் ரிஷபத்துக்கு கிடைக்குது, புதனுடைய பார்வையும் ரிஷபத்துக்கு கிடைக்குது. ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததா பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அந்த இடத்துக்கு ஒரு சின்ன சொணக்கம் இருக்கு, என்னங்கிறத பார்த்துருவோம். இந்த வருட இந்த மாத இறுதியில பதினாறு சாரி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறார், உங்களுடைய ராசி அதிபதி. ஸோ இதுவும் நல்ல விஷயம். ஸோ நிறைய நன்மைகள் இருக்கு இந்த மாதத்துல. என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் தான். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி. ஒன்பதாம் இடத்துக்கு அவர் பயிற்சி. முதல்ல உங்களுடைய தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுது. நீங்க எந்த காரியம் வேணாலும் செய்யுங்க, எதை வேணாலும் துவங்குங்க, என்ன வேணாலும் ஓகே, எதை வேணாலும் செய்யுங்க. அதற்கு கண்டிப்பாக நீங்கள் மனமாற மனமுருகி வணங்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுடைய குல தெய்வமும் பக்கபலமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த மாத துவக்கத்தினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க போகுது தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது சப்போர்ட்டிவா இருக்க போது உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்குண்டான மிக முக்கியமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் காட்டப்படுகிறது. இது வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்துட்டு இருக்கீங்க, இது ஒரு லெவல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருந்திருக்கும். அடுத்ததா இதுக்கப்புறம் இதை செஞ்சா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகலாம், இதுக்கப்புறம் இதை செஞ்சா இன்னும் அதுல இருந்து இன்னொரு அடுத்த ஸ்டெப் மேலே ஏறுறதுக்கு என்ன, எப்படி நம்ம மேலே நம்மளுடைய வளர்ச்சியை எடுத்துட்டு போறது, அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை பிறக்கும். அதை செயல்படுத்தியும் காட்டுவீங்க. ஒன்றும் இல்லை சார், வாடகை வீட்டில் இருக்கீங்க, லீஸுக்கு ஒரு வீட்டுக்கு போகலாம், வாடகை மிச்சமாகும். நாலு வருஷம் மூணு வருஷம் முடிஞ்சதையும் லீஸ் முடிஞ்சதையும் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும்போது அந்த பணம் நம்மளுக்கு திரும்பி கிடைச்சிடும். ஒரு லீஸுக்கு போகலாம் அப்படின்னு அடுத்த கட்ட ஒரு நகர்வு. டூ வீலர் தான் வச்சுருக்கீங்க, ஃபோர் வீலர் வாங்கலாம். ஓட்டு வீட்டில் இருக்க மாடி வீட்டுக்கு போகலாம். டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன், டிகிரி படிக்கலாம். ஸோ அப்படி அடுத்தது என்ன அப்படிங்கிறத தேடி ஓடும் மனசு கண்டிப்பாக அடுத்தது என்னன்னு நினைக்கிறது, அந்த எண்ணம் வெற்றி பெறும். தந்தைக்கு அளவுக்கு அதிகமான பாசத்தை கொடுப்பீங்க, செலுத்துவீங்க. அந்த மேலே அவ்வளவு ஒரு பாசநேசம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர்கள் மேலேயும், உங்களுக்கு மேலிருந்து உங்ககிட்ட வேலை வாங்கக்கூடிய மேலதிகாரிகள் மேலேயும் ஒரு அன்பு, பாசம், பற்றுதல், மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்மூடித்தனமான நம்பிக்கை தெய்வத்தின் மீது ஏற்படக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் தெய்வம்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க அவங்க மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவோம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோம். இல்லை அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பிரசாதமாக வீட்டுக்கு வந்து சரி, யாராவது ஒருத்தர் போயிட்டு வந்திருப்பாங்க, காசி ராமேஸ்வரம் பிரசாதம் வீடு வந்து சேர்ந்துடும், எல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் எப்படி உங்களுடைய தந்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்காக சில விஷயங்களை செய்கிறீங்களோ, அதே சூழலில் உங்களுடைய தந்தைக்கு உடல் நல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் பேரில் கடன் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சிடும் உங்களுக்கு, இன்சென்டிவ் அதிகமாகும், ப்ரொமோஷன் அதிகமாகும், அதே போல் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். அடுத்த ப்ரொமோஷன் போகும்போது அங்கே சேலரி ஹைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டம் இருக்கிற இடத்த விட்டு போட்டு வெளியில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாயிடும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பொறுப்புகள் உங்களை தேடி வரணுங்கிறது இல்லை, நம்ம பொறுப்பை தேடி போய் உட்காந்துக்குவோம். சார் கொடுங்க சார், நான் பண்ணுறேன், என்னால் முடியும், நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள், அந்த தைரியமான ஒரு முற்போக்கு சிந்தனையோட தான் வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும், நான் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும் சொன்னனே, அப்படி ஓடுவீங்க. நண்பர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சுயதொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் தொழிலில் கான்சன்ட்ரேஷனை குறைச்சிடுவீங்க. முழுக்க முழுக்க தொழிலில் கான்சன்ட்ரேஷன் வேணும் இந்த காலகட்டம். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கு, ஆனால் சுயதொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒரு லேகு இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் உண்டு, மாற்ற முடியாது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடத்தில் ஏதாவது கிரக தசாபுத்தி நடத்தினாலும் கட்டாயம் இது பேசும். மறந்துடவே மறந்துடாதீங்க, தொழில் லேக் உண்டு. அடுத்ததா இந்த ஆறாம் அதிபதி ஒன்பதில் வந்து உட்கார்ந்தது அப்படிங்கிறது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு கால், கெண்டைக்கால், முழங்கால், அதே போல் வந்து வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது எப்போ நீங்கள் உணர்வீங்கன்னா இந்த மாத கடைசியில் தான் உணர்வீங்க. பதினாறாம் தேதிக்கு மேலே தான் உணர்வீங்க. என்னங்கிறத அதை பின்னாடி நான் சொல்கிறேன், ஏன் பதினாறாம் தேதிக்கு மேலே அப்படிங்கிறது. ஆனால் இந்த இந்த உறுப்புகள் ஏதாவது சின்னதாக சிம்டம் காட்டுச்சு அப்படின்னா உடனே அதுக்குண்டான பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது, அசால்ட்டாக விடாமல். சில பேர் சும்மா ஒன்றும் பண்ணாதுப்பா அப்படின்னு சொல்லி போட்டு கை வைத்தியம் தான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லுது, கவனம். அடுத்தது ஆறாம் தேதி, டிசம்பர் ஆறாம் தேதி அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி மூணுல வக்ரம் அடைகிறாரு. இது உங்களுடைய தன்னம்பிக்கையை, தைரியத்தை, முயற்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாம் நல்ல விஷயம். தேவையான மாற்றங்களை செய்வீங்க. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். Okay, good. ஆனால் இந்த ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்து நீசமாகும் போது அங்கே கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்த மாதிரி இருந்திருக்கும். எப்போ அது வக்ரம் அடையுதோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட, உங்கள் நண்பர்கள்கிட்ட, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட இது வரைக்கும் எதை மறைச்சிங்களோ, இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை மறைச்சிங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்துடும். எது நீங்கள் அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அது தெரிய வரும்.
நம்மளே தெரியாமல் சில நேரங்களை உளறிடுவோம், இல்லை வேற ஒருத்தர் மூலயமா மூன்றாவது நபர் மூலயமா அங்கே போய் சேர்ந்துடும். அந்த நம்மளே உளரணும்னா நம்ம அதை சரி செஞ்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போது ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லைங்களா, மூன்றாவது நபர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி மூணுல இருக்குது, வெளியிலேருந்து தான் வரும், அது மேக்சிமம் வெளியிலேருந்து வரும் நம்ம சொல்கிறத காட்டிலும். இப்போ அந்த மூன்றாவது நபர் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கார் இல்லையா, ரெண்டு பேர்த்துக்கு இடையில பெரிய கேப் விழுகலாம். நண்பர்களுக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள் வந்து போகலாம். நண்பர்களுக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள் வந்து போகலாம். அனாவசியமான ஒரு பேச்சுவார்த்தைகளுக்குள்ள ஒரு ஆளாகி நீண்ட பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பும் உண்டு. இந்த காலகட்டம் நீங்கள் தான் வாய் சவடல் விட்டுருவீங்க, ஆச்சா போச்சா அப்படியே அப்படியாட்டு எவனா எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கோபமாக, கொஞ்சம் இல்லை அதிகமாகவே கோவப்பட்டு பேசிடுவீங்க. நண்பர்கள்கிட்ட பேசும்போது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, எப்படி இருந்தாலும் வந்து சேர்ந்துடுவாங்க. ரொம்ப ரேரு பிரிஞ்சு போகிறது. ஆனால் வாழ்க்கை துணைகிட்ட அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும் போது அதற்கு கிடைக்கக்கூடிய பதிலடி ரொம்ப பலமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் மட்டும் அந்த செவ்வாய் மூ மூன்றாம் பாவத்தில் வக்ரமாக இல்லை, இந்த மாதம் மட்டும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்துக்கும் அந்த செவ்வாய் போகுது, மறுபடியும் மூன்றாம் இடத்துக்கு வருது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு செவ்வாய் அந்த மிதுன ராசிலையும் கடகராசிலையும் தான் சுற்றிட்டு இருக்க போறார். செவ்வாயை பற்றி தனியாக ஒரு தடவை போடணும், செவ்வாயினுடைய செயல் என்ன நடக்குது அப்படின்னு. ஒரு ஆறு மாதம் கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ராசிக்குள்ளே தான் சுற்ற போகிறாரு. ஸோ அதை பற்றி தனியாக ஒரு பதிவு பார்ப்போம், கண்டிப்பாக அதை போஸ்ட் பண்ணுவேன் நான். ஸோ இந்த ஒரு நாட்களில் கணவன் மனைவி உறவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெருசாக ஒரு குண்டை தூக்கி போட்டு ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சே வச்சிடும். நிரந்தரமான பிரிவினைக்கும் அது ஆர்ப்படுத்துவதில் எந்த மாற்றமும் இல்லை. கவனம் வேணும். இந்த காலகட்டம் கணவனோ மனைவியோ உங்கள் ரெண்டு பேர்த்துல யாருக்கிட்ட அதிக தப்பு இருக்கோ அவங்க மாட்டிக்கிட போகிறாங்க. அதில் நோ எக்ஸ்கியூஸ், எந்த எந்த இடத்துலையும் அது காம்ப்ரமைஸே ஆகாது அந்த செவ்வாய். ஓகே, செவ்வாயை பற்றி பேசும்போது இன்னும் நிறைய பார்க்கலாம், அது நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அடுத்ததாக பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இரண்டு ஐந்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. புத ஆதித்ய யோகத்தில் புதன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷன் ரெண்டாம் இடத்துக்கும் லக்னத்திற்கும் நட ராசிக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
நிறைய விஷயங்களை புத்திசாலம் புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க. நிறைய விஷயங்களை அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. இது வரைக்கும் சிந்தனைகளாக இருந்தது இப்போ செயலாக மாறுறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. எல்லாம் நல்ல விஷயம்தான். ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது உங்களுடைய காசு பணம் சம்பாத்தியம் எல்லாத்தையும் உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொடுத்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது. இங்கே உங்ககிட்ட இந்த காலகட்டம் உங்ககிட்ட காசு இருந்தது அப்படின்னா அந்த காசை பெருசாக மதிக்காமல் வாழ்க்கை துணைக்கு கொடுத்துருவீங்க, நண்பர்களுக்கு கொடுத்துருவீங்க, ஜாலியாக செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க. மனசு சந்தோஷமாக இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிறத அந்த புதன் சொல்லிகிட்டே இருக்குது. வக்ரமானாலும் வக்ரமாகலினாலும் இதுதான் நடக்க போகுது. வக்ரமானா அதிகமாக செய்ய போகிறீங்க, வக்ரம் இல்லைன்னா குறைவாக நடக்க போகுது, அவ்வளோதான். இந்த ஏழாம் இடத்து புதன் நிறைய நண்பர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். காதலுக்கு கல்யாணத்தில் போய் முடியறது இந்த வருஷ இறுதியிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக சூரியன் நாலாம் அதிபதி எட்டுக்கு போகிறார் பதினாறாம் தேதிக்கு மேலே. உடல்நலம்லாம் கவனம் வேணும். வண்டி வாகனத்தில் நீண்ட தூரம் போகக்கூடாது. பதினாறாம் தேதிக்கு மேலே பயணத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. அதாவது தனித்த பயணம், ஒரு ஆளாக போகிறீங்க, ரெண்டு பேராக போகிறீங்க, ரெண்டு பேருமே ரிஷபராசி, இல்லை அவருக்கு தசா நடத்தக்கூடிய கிரகம் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ரிஷபத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா போக வேண்டாம், ஃப்ரீயாக இருங்க, அந்த அந்த பயணத்தை தள்ளி போடுங்க. ஓகே. வருட இறுதியில் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தொழில் டாப்பில் வரப்போகுது அடுத்த வருஷத்தில். அதை பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், நியூ இயர் பலன் அப்படின்ட்டு. ஸோ அதை தனியாக பார்த்துருங்க. இப்போ பாசிட்டிவ் நிறையா இருக்குது, நெகட்டிவ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போய் காவல் தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ண தீபம் சனிக்கிழமை நாள் போங்க, ரெண்டு நல்லெண்ண நல்லெண்ண தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மேலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.